தக்க ஒருவர் ஆழ்ந்த மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டிருந்தார். அவருடைய மனைவி ஒரு ஆலோசகரிடம் சந்திப்பை பதிவு செய்தார். மனைவி சொன்னாள், அவர் கடும் மன உளைச்சலில் இருக்கின்றார், தயவு செய்து பாருங்கள். மனைவி வெளியில் அமர்ந்திருந்த பொழுது ஆலோசகர் சில தனிப்பட்ட விஷயங்களை கேட்டு தனது ஆலோசனையை தொடங்கினார். கணவர் பேசினார், நான் மிகவும் கவலைப்படுகின்றேன். குடும்ப பிரச்சனைகள், வேலை அழுத்தம், நண்பர்கள், குழந்தைகளின் படிப்பு, வேலை டென்ஷன், அடமான கடன், கார் கடன் போன்ற கவலைகளால் நான் மூழ்கிவிட்டேன். நான் விரும்பும் எல்லாவற்றிலும் நான் ஆர்வத்தை இழந்துவிட்டேன். உலகம் என்னை ஒரு பீரங்கியாக நினைக்கிறது. என்னிடம் எல்லாம் இருக்கிறது என்று அவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் என்னிடம் காட்ரேஜ் அளவுக்கு கூட பொருட்கள் இல்லை. நான் மிகவும் மன உளைச்சலில் இருக்கின்றேன். அப்பொழுது கற்றறிந்த ஆலோசகர் அவரிடம், நீங்கள் எந்த மேல்நிலை பள்ளியில் படித்தீர்கள் என்று கேட்டார். அவர் பள்ளியின் பெயரை சொன்னார். அந்த ஆலோசகர், நீங்கள் அந்த பள்ளிக்கு செல்லுமாறு நான் அறிவுறுத்த விரும்புகின்றேன். நீங்கள் பள்ளிக்கு சென்றதும் உங்கள் வகுப்பு பதிவேடு இருந்தால் உங்கள் சகாக்களின் பெயர்களை பார்த்து அவர்களின் தற்போதைய நல்வாழ்வை பற்றிய தகவல்களை பெற முயற்சிக்கவும். அவர்களை பற்றி கிடைக்கும் அனைத்து தகவல்களையும் எழுதி ஒரு மாதம் கழித்து என்னை சந்திக்கவும் என்று சொன்னார். அந்த ஜென்டில்மேன் தனது முன்னாள் பள்ளிக்கு சென்று பதிவேட்டை கண்டுபிடித்து அதில் உள்ள ஒவ்வொரு பெயரையும் நகலெடுத்தார். மொத்தம் நூத்தி இருபது பெயர்கள் இருந்தன. அவர் ஒரு மாதம் முழுவதும் இரவும் பகலும் முயன்றார். ஆனால் அவர் அவரது வகுப்பு தோழர்களில் எழுபத்தஞ்சிலிருந்து எண்பது பேரின் தகவல்களை சேகரிக்க முடியவில்லை. ஆச்சரியம். இதில் இருபது பேர் உயிரிழ உயிரிழந்தனர். ஏழு பேர் விதவைகள், பதிமூணு பேர் விவாகரத்து பெற்றனர், பத்து பேர் போதைக்கு அடிமையானவர்கள், ஆறு பேர் நம்பவே முடியாத அளவுக்கு பணக்காரனாக மாறியிருக்கிறார்கள். சிலர் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்கள், சிலர் முடங்கி, சிலர் நீரிழிவு, ஆஸ்துமா, இதய நோய் நோயாளிகள். அவர்களில் ஒரு ஜோடி கை கால்கள் அல்லது முதுகு தண்டுவடத்தில் காயங்களுடன் படுக்கையில் இருந்தனர். சிலருடைய பிள்ளைகள் பைத்தியம் பிடித்தவர்களாக, அலைக்கழிப்பவர்களாக மாறிவிட்டனர். ஒருவர் சிறையில் இருந்தார். இரண்டாவது விவாகரத்துக்கு பிறகு ஒருவர் மூன்றாவது திருமணம் செய்ய முயல்கிறார். ஆலோசகர் கேட்டார், இப்பொழுது சொல்லுங்கள், உங்கள் மன மனசோர்வு எப்படி இருக்கிறது என்று. அவருக்கு எந்த நோயும் இல்லை. அவர் பசியால் வாடவில்லை. அவரது மனம் சரியானது. அவர் துரதிருஷ்டவசமானவர் அல்ல என்பதை அந்த மனிதர் புரிந்து கொண்டார். அவருடைய மனைவியும் குழந்தைகளும் மிகவும் நல்லவர்களாகவும் ஆரோக்கியமானவராக மாணவர்களாகவும் இருப்பது அவருக்கு அதிர்ஷ்டம். அவர் ஆரோக்கியமாகவும் இருந்தார். அவரால் தினமும் மூன்று வேளை உணவு வாங்க முடியும். அவரது சவால்கள் மற்றவர்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்தன.
உலகில் உண்மையில் நிறைய துக்கம் இருக்கிறது என்பதையும் தான் மிகவும் மகிழ்ச்சியாகவும் அதிர்ஷ்டசாலியாகவும் இருப்பதை அந்த மனிதர் உணர்ந்தார். மற்றவர்களின் தட்டுக்களில் எட்டி பார்க்கும் பழக்கத்தை விட்டுவிடுங்கள். உங்கள் தட்டில் உள்ள உணவை அன்புடன் எடுத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையை மற்றவர்களுடன் ஒப்பிடாதீர்கள். ஒவ்வொருவரும் அவரவர் விதியின்படி நகர்கிறார்கள். நீங்கள் தாமதமாகவோ அல்லது சீக்கிரமாகவோ இல்லை. உங்கள் உங்கள் இறைவனின் அருள் கொடைகளில் எதை நீங்கள் நிராகரிப்பீர்கள்? நல்லதோ கெட்டதோ, பெரியதோ சிறியதோ, எல்லாவற்றிலும் கொடுங்கள். நன்றி. சர்வ வல்லமையுள்ள கடவுளுக்கு எப்பொழுதும் நன்றி செலுத்துங்கள். ஒருபோதும் நன்றி இல்லாதவர்களாக இருக்காதீர்கள். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.